இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழியூடாக. நாங்கள் இன்றைய நாளில் என்ன பேசுபொருளை எடுத்திருக்கிறோம் என்றால், கடந்த இருபத்தோராம் தேதி உலக சர்வதேச சமாதான தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அதை முன்னிட்டு நாங்கள் இன்றைய நாளில் அந்த தலைப்பை எடுக்கலாம். ஏனென்றால் சமாதானம் என்கின்ற ஒரு விடயம் என்று எங்களுடைய நாட்டுக்கும் சரி உலக நாட்டுக்கும் சரி தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் சமாதானம் சீர்குலைகின்ற பொழுதுதான் நாடுகளில் வந்து யுத்தங்கள் அதிகமாகிறது. அதே போன்று உயிர்களினுடைய பலி எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது இந்த யுத்தங்களின் காரணமாக. ஆகவே எங்களுடைய வாழ்விலே வந்து நாங்கள் சமாதானம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு மதமும் வலியுறுத்துகிறது. எந்த ஒரு மதத்தினுடைய போதனைகளிலும் வந்து இந்த சமாதானம் என்கிற ஒரு விடயம் கட்டாயம் சொல்லப்படும். நாங்கள் எங்களுடைய மனங்களை வந்து சமாதானப்படுத்த வேண்டும், மற்றவர்களிடம் சமாதானமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை அன்பாக நேசிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மதங்களும் சொல்கிறது. மதங்கள் எல்லாம் மார்க்கத்தை தான் காட்டுகிறது இல்லையா? மதங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வியலுக்கான கோட்பாடுகளை சொல்கிறது. நீதி, நேர்மை, தர்மம், எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்கிற விடயங்களை எல்லாம் எங்களுக்கு மதங்கள் சொல்லித் தருகின்றன. அதன் வாயிலாகத்தான் இந்த சமாதானம் என்கிற சொல் மலர்ந்திருக்கிறது. அவை சமாதானமாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், முதலிலே எங்களுடைய சமாதானம் என்கிற அந்த சொல்லு தூய்மை, அதாவது அந்த தூய்மை, அதாவது சொல்வார்கள் அந்த சமாதானத்துக்கான அடையாளம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். உலகளாவிய ரீதியிலே புறாவை, வெள்ளை புறாவை தான் அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். அந்த தூய்மை, வெண்மை என்பதுதான் தூய்மை. யாருக்குமே சக் பக்கசார்பற்று எப்பொழுதுமே வந்து நீதியாக நிலைநாட்டக்கூடிய ஒரு அந்த வெண்மை எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. மற்றவர்களை நாங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஒரு மனிதன் இன்னொருவனை நேசிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அது சுயநலமாக இருக்கக்கூடாது, அல்லது பழி வேண்டுவதாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடாது. சமாதான போக்காக நல்ல ஒரு வழிமுறையை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்பொழுது நாடு வந்து ஒரு புதிய பாதையில் பயணிக்க காத்திருக்கிறது இல்லையா? புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவை இனி வருகின்ற காலங்களில் இப்ப இப்படி நாம் ஒவ்வொரு தினம் சமாதான போக்கிலே இயங்குகின்ற பொழுது நாட்டை சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனி இனி நாங்கள் ஒற்றுமையின் பால் செயற்பட வேண்டும் என்ற எண்ணங்களை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உலக நாடுகளில் இன்று பல இடங்களிலே வந்து ஆங்காங்கே மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்த்தால் தெரியும், உக்ரைன் ரஷ்யா போர், அதே போன்று இஸ்ரேல் காசா பிரச்சனை எல்லாம் வந்து பெரிய ஒரு பாரிய விடயங்களாக அமைந்து கொண்டிருக்கிறது. பல நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. இந்த போரை கைவிடுங்கள், அல்லது இந்த போர் வேண்டாம், சமாதான உடன்படிக்கைக்கு வாருங்கள், சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் உலக நாடுகளிலே வந்து அந்த போக்கு என்கிற ஒரு நிலைப்பாடு இன்னும் மாற்றம் ஒரு சில இடங்களிலே பெறவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய அந்த பலத்தை நிரூபிக்க களமிறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இங்கே பலசாலி என்பது சமாதானத்திலே வந்து இருக்காது. பலசாலி என்கிற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடாது. சமாதானம் என்பது ஒரு மனநிலை அல்ல, அது ஒரு வழிகாட்டி, எங்களுக்கான ஒரு நேர் வழிகாட்டி. ஆகவே நாங்கள் சமாதானத்தை புரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் சமா சமாதானத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக இந்த விடயங்களை நாங்கள் வந்து அர்ப்பணிப்பு மிக்கதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அது என்ன அர்ப்பணிப்பு என்றால், உலக நாடுகள்லையும் சரி, நாட்டு மக்களுடைய சரி, அல்லது மக்களுக்கோ சரி, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் உலகம் சமாதானமாக இயங்க வேண்டும். ஒருவர் ஒருவரை அடிபிடி விடாமல். எங்களுடைய குடும்பங்களே நீங்கள் சாதாரணமாக ஒரு குடும்ப வாழ்க்கையை பாருங்கள். கணவன் மனைவி பிள்ளைகள் என்றால் சில வேளைகளில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வரும். அதனால் சீர்குலைவது எங்களுடைய அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு பாதிப்பை தரும். அதே போன்றுதான் ஒரு நாடு. நாட்டிலே வந்து இரு நாடுகளுக்கு இடையிலே வந்து ஒரு பிரச்சனை என்றால் அந்த நாட்டு மக்களுக்கு தான் அது பிரச்சனை. அந்த இரு நாடுகளுக்குமான மக்களுக்கு அது பிரச்சனையாக இருக்கும். ஆகவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சமாதானம் என்பது இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது, அன்பு மிக்கது, நேயமானது. அந்த சமாதானத்தின் உண்மைத்தன்மை இரண்டு ஒரு குற்றவாளிகளை அல்லது இரண்டு பகைவர்களை அல்லது இரண்டு துரோகிகளை இந்த சமாதானம் என்பது புதிய பாதையில் கொண்டு செல்லக்கூடியது, புதிய பாதையினூடாக அவர்களை பரிணமிக்க வைக்கக்கூடியது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். பலரும் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் பழிக்கு பழி சொல்வார்கள், ரத்தத்துக்கு ரத்தம் என்று நாங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். படங்களை நீங்கள் வாசகங்கள் பார்த்திருப்பீர்கள். ரத்தத்துக்கு ரத்தம் என்றால் அவர்கள் எங்களுக்கு ஏதாவது சேதத்தை விளைவித்தால் நாங்களும் அந்த சேதத்தை விளைவிப்போம். நாங்களும் கொஞ்சம் நெஞ்சம் என்ன சொல்வது லேசப்பட்ட ஆக்கள் இல்லைன்னெல்லாம் நாங்கள் சொல்லி கதை கேள்விப்பட்டிருப்போம். ஆகவே இந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு யுத்தம் வருகிறதுனால் அதை தவிர்ப்பதற்கு மிக முக்கியமான விடயம் ஒரு பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தை தான் சமாதானம். ஆகவே நாங்கள் உலக நாடுகளிலே உலக அரங்களிலே நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் என்று எதிராக நிற்கிறது. யுத்தங்கள் வேண்டாம், மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், நீங்கள் சமாதானத்துக்கு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த சமாதானத்தை நடுநிலைப்படுத்த சில நாடுகள் முன் வந்திருக்கிறது. ஏன் அந்த நாடுகள் நாங்கள் எங்களுடைய பாட்டிலே இருக்கலாம் தானே, ஏன் இவர்களுக்கு போய் சமாதானத்துக்கு நாங்கள் முன்னிலைப்பட வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் அவர்கள் மனிதாபிமான அடிப்படையிலே வந்து இந்த உலகம் அப்படித்தான், நாங்கள் சப்போர்ட் கொடுத்தால்தான் அதை தூக்கி நிறுத்த முடியும் என்று சொல்லி அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாராகுவார்கள். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் மட்டுமல்ல, உள்நாடுகளுக்கு இடையிலான யுத்தங்களாக இருந்தாலும் கூட சமாதான பேச்சுவார்த்தை என்கிற ஒரு விடயம் பெறுகின்ற பொழுது அந்த யுத்தமே இல்லாமல் போகின்ற ஒரு சூன்யமான நிலை இருக்கும். அதனால் அந்த நாடு வளமான ஒரு தேசத்தை நோக்கி நகரும். இந்த உலக பொருள் எல்லாம் அந்த நடந்த காரணமே வந்து அந்த நாடுகளுக்கு இடையிலான அந்த ஒற்றுமை போக்கற்ற ஒரு தன்மை தான் இல்லையா? சமாதானம் என்கிற ஒரு நிலைப்பாடு இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் எல்லா விடயங்களிலும் எல்லா கோணத்திலும் இந்த சமாதானம் பேசப்படுகிறது, சமாதானத்துக்கான நிலைமைகள் உணரப்படுகிறது. ஆனால் அதை நடைமுறையிலே கொண்டு வருவதற்கு, வெளி உலகத்திலே அந்த சமாதானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன சொல்வது, சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம். இரண்டு பேருக்கு இடையிலே பிரச்சனை என்றால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று அந்த பிரச்சனையை ஊதி எப்படி பெருப்பிக்கலாம், நாங்கள் எப்படி குளிர் காயலாம், மற்றவருடைய பிரச்சனையை நாங்கள் கண்டு சந்தோஷப்படலாம் என்கிற நிலைத்தான் பலருடைய மனநிலை இருக்கிறது. இரண்டு பேர் சண்டை என்றால் அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்று கேட்டு யார் பக்கம் உண்மையிலே பிரச்சனை இருக்கிறது என்பதை பின்பு பார்த்துக் கொள்ளலாம். முதலில் அவர்கள் இரண்டு பேரும் சமரச போக்குக்கு வருவதற்கு நாங்கள் அவர்களுக்கு ஆலோசனைகள் சொல்ல வேண்டும், அறிவுரைகள் சொல்ல வேண்டும். அதன் பின்பு அவர்களை கொஞ்சம், இன்றைய காலத்து பிள்ளைகள் திடீரென எடுத்ததற்கெல்லாம் கோவப்படுவார்கள். அவர்களை சமாதானம் பேச அழைத்தால் கூட அவர்கள் வர மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு மனநிலை மாற்றம் பெறும். அந்த மனநிலை மாறுகின்ற பொழுது நாங்கள் அவர்களையும் சமாதானத்துக்கு அழைத்து பேசுகின்ற பொழுது சமாதானம் வெல்லக்கூடியதாக இருக்கும்.
இந்த சமாதானம் என்கிற அந்த சொல்லினால் தான் இன்று உலகிலே பல நாடுகள் ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறது, அல்லது உலகிலே இன்றைய நாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவை சமாதானம் இல்லை என்றால் அதை கூட்டு ஒரு விடயமாக எடுக்க முடியாது. அவை நாங்கள் சமாதான போக்காளர்களாக, சமாதானத்தை நேசிக்கிறவர்களாக மாற்றம் பெற வேண்டும். ஒரு விடயத்திலே வந்து நடுநிலை, சரியான நிலையை நாங்கள் பதவி வைக்க வேண்டும். ஒருவர் சார்பாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது, அல்லது இன்னொருவர் சார்பாக நடக்கக்கூடாது. ஒருவருக்கு நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான சமாதானம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் இன்று பலவிதமாக இந்த சமாதானத்துக்கு வந்து கருத்துக்களை சொன்னாலும் தூய அந்த சமாதானத்துக்கு நல்ல பல எடுத்துக்காட்டாக எங்கள் சமூகத்தில் பெரிய பெரியவர்கள் இருந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வழிகாட்டிகளாக, எங்களுடைய வாழ்வியலுக்கு அவர்கள் வழிகாட்டிகளாக இருந்து சென்றிருக்கிறார்கள் என்பதும் இங்கே சொல்லப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது, இல்லையா கிறிஸ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து சமாதானம் என்பது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விடயம் என்றுதான் சொல்ல முடியும். நாங்கள் எவ்வளவுத்திற்கு அன்பாக மற்றவர்களுடன் சமாதானத்துடன் இருக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் சந்தோஷமான விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான ஒரு கருத்தாக இருக்கின்றது. சமாதானம் அப்படின்னு சொல்லுகின்ற போது நாங்கள் எங்கு தேட வேண்டும், எவ்வாறு அது கிடைக்கும் என்று சொல்லி எல்லாம் யோசிக்க தேவையில்லை. எங்களுடைய மனங்கள் மத்தியில் நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க பழக வேண்டும். சில விடயங்களில் சிலர் பிழை செய்திருந்தால் கூட, தெரியாமல் தவறிழைத்திருந்தால் கூட சிலர் என்ன செய்வார்கள், மன்னிக்க மாட்டார்கள், அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த மன்னிக்கின்ற இயல்பை எங்களுக்குள் நாங்கள் கொண்டு வர வேண்டும். மற்றவர்கள் பிழை செய்தால் அவர்கள் அறியாமல் அந்த பிழைகள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அவற்றின் மூலம் நாங்கள் சிறந்த சமாதானத்தை அடைந்து கொள்ள முடியும். நாங்கள் சிறுவயதிலே கேள்விப்பட்ட ஒரு கதை தான் என்று சொன்னால், அந்த ஒரு உணவுக்காக, ஒரு அப்பத்திற்காக அந்த குரங்குகள் சென்று சமாதானம் தேடுவதற்கு சென்ற போது வந்து சமாதான நீதிவான நீதவானாக வந்தவரே என்ன செய்வார், அந்த அப்பத்தை முழுவதுமாக உண்டு விடுவார். இறுதியில் எவருக்குமே வந்து எதுவும் கிடைக்காத நிலை உருவாகின்றது. ஆகவே இரண்டு பேர் மத்தியில் பிரச்சனை ஏற்படுகின்றது என்று சொன்னால் முதலில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுக்குள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஒரு பெரியவர்களுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக எல்லாவற்றுக்கும் முரண்பட்டு கொண்டு எல்லாவற்றுக்குமே எதிரெதிராக பேசிக் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய உறவுகள் நிலை பெறாத நிலை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சமாதானம் என்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டு செல்லுகின்ற போது பல உறவுகளை சேர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் பிரதான காரணம் என்னவென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ஒற்றுமை, ஒற்றுமையாக நாங்கள் செயற்பட நினைக்க வேண்டும், அன்புடையவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் என்ன நினைக்கின்றோம், ஒருவர் எங்களுக்கு உதவி செய்தால்தான் நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒருவருடைய சிந்தனையாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்கிறாரோ அவற்று அவருக்கு ஏற்றாற்போல் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். ஆனால் அது ஒரு தவறான விடயம். யார் எவ்வாறு இருந்தாலும், யார் எங்களுக்கு தீங்கு நினைத்தால் கூட நாங்கள் அவர்களுக்கு நன்மை நினைக்கின்ற போது, நன்மையை செய்கின்ற போது அந்த நன்மையை எங்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கும். சில சமயங்களில் அவர்களே சிந்திப்பார்கள், நான் எவ்வளவுதான் பிழை செய்திருந்தாலும் எவ்வளவுதான் அவர்களுக்கு தீங்கு நினைத்தாலும் அந்த குறித்த நபர்கள் எனக்கு நன்மையை மட்டும்தான் யோசிக்கிறார்கள், இத்தகையவர்களுக்கு நான் ஏன் தீங்கு செய்ய வேண்டும் என்கின்ற என்று தன்னுடைய மனத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு கூட அவர்கள் மாற்றப்பட்டுள்ளார்கள். ஆகவே நாங்கள் யார் என்ன சொன்னாலும், யார் எத்தகைய வழியில் எங்களுக்கு தீங்கிழைத்தாலும் நாங்கள் நன்மை செய்பவர்களாக இருக்க பழக வேண்டும், சமாதானம் உடையவர்களாக இருக்க பழக வேண்டும். ஒருவர் பிழை செய்தால் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் எல்லோருமே வாழ போன்றோம். அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் சண்டை பிடித்து முரண்பட்டு கொண்டு கோபத்தை நாங்கள் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட வயதெல்லைக்கு பின்னர் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னர் நாங்கள் வருந்தியோ அல்லது இந்த காலத்தில் நான் என்னுடைய நண்பருடன் கதைக்காமல் விட்டுவிட்டேன், என்னுடைய உறவுகளிடம் கதைக்காமல் விட்டுவிட்டேன் என்று சொல்லி வருந்துவதில் எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய இருக்கின்ற நாட்களில் சந்தோஷமாக மற்றவர்களுடன் அன்பாக பழக வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எந்த ஒரு வேறுபாடுகளும் காட்டக்கூடாது. இனமாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் வேறுபாடுகளை நாங்கள் களைந்தெறிய வேண்டும். என்று சொன்னால் நாங்கள் சமத்துவமாக, நாங்கள் சந்தோஷமாக, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இவற்றையெல்லாம் நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் எங்கள் மத்தியில் ஒரு சமாதானத்தை கொண்டு வர முடியும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கான ஒவ்வொரு உரிமைகளுக்காக, எங்களுக்காக எங்களுடைய கடமைகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி ஒவ்வொருவருக்கொருவர் போராடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த சமாதானம் நிலைநாட்டப்பட முடியாத ஒன்றாக போய்விடுகின்றது. ஆகவே எந்த ஒரு வேறுபாடுகளும் இல்லாமல் இந்த மதம், சாதி, சமயம் என்று சொல்லி ஒவ்வொரு வேறுபாடுகளும் இல்லாமல் நாங்கள் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். வேற்றுமைகளை சிந்தித்துக் கொண்டு நினைக்கக்கூடாது. எப்பொழுதுமே வந்து ஒற்றுமையாக செயற்பட நினைக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் ஒருவருடைய வளர்ச்சியை நீங்கள் கண்டால் அவர்களை பாராட்டுங்கள். சிலர் என்ன செய்வார்கள், வெளியிலே பாராட்டுவார்கள். ஒருவர் உண்மையாக ஒரு நல்ல விடயம் செய்து விட்டார் என்று சொன்னால் வெளியிலே பாராட்டுவார்கள். நன்றாக இந்த வேலையை செய்திருக்கிறாய், அல்லது வந்து இன்னும் பலமாக நீ இந்த செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி பாராட்டுவார்கள். ஆனால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை விட்டு நகர்ந்ததுமே சொல்லுகின்ற ஒரு விடயம், என்னை விட அவன் முன்னேறிவிட்டான் அல்லது வந்து இவனால் எப்படி முடிந்தது என்று சொல்லி குறையாக அல்லது அவனையே தாழ்த்தி பேசுகின்ற தன்மை, அவனுடன் அந்த குறித்த ஒரு நபர் இருந்ததால் தான் அந்த வேலையை அவனால் செய்ய முடிந்தது என்று சொல்லியெல்லாம் மற்றவர்களை குறை கூறுகின்ற, புறம் பேசுகின்ற பண்புகளை நாங்கள் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அவையெல்லாம் முடிந்த வரைக்குமே தவிர்க்கப்பட வேண்டும். ஒருவன் ஒரு நல்லது செய்து விட்டான் என்று சொன்னால் மனதார பாராட்டுங்கள். அந்த நீங்கள் மனதார செலுத்துகின்ற அந்த பாராட்டு அவனுடைய இன்னும் இன்னும் முயற்சிகளுக்கு அல்லது இன்னும் இன்னும் அவன் முன்னேறி செல்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். மாறாக அந்த குறித்த ஒரு நபருக்கு முன்னால் ஒரு கதையை கூறுவது அல்லது அந்த குறித்த நபரிடம் வந்து சென்று ஒரு கதையை கூறுவது, ஒரு குறித்த காலப்பகுதிக்கு பிற்பாடு அதனை மாற்றி கூறுவது, இத்தகைய செயற்பாடுகள் எல்லாம் நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு நாங்கள் உண்மையாக இருக்கின்றோமோ, எந்த அளவுக்கு நாங்கள் உதவி மனப்பாங்குடன் இருக்கின்றோமோ, ஒற்றுமையுடன் இருக்கின்றோமோ, அந்த அளவுக்கு நாங்களும் இந்த சமாதானத்தை நிலைநாட்டக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி எப்பொழுது எப்பொழுதுமே நினைப்போம். ஆனால் எங்களை அறியாமலே சில சமயங்களில் சில பிரச்சனைகள் எங்களை வந்து சூழ்ந்து கொள்கின்றன.
அப்பொழுதெல்லாம் நாங்கள் சிந்திப்போம், ஏன் நான் தனியாக வாழ வாழ்ந்துவிட முடியும் தானே, ஏன் மற்றவரிடம் செல்லுவான் என்று சொல்லியெல்லாம் தேவையற்ற கற்பனைகளை எங்கள் மத்தியில் வகுத்து கொண்டிருப்போம். ஆனால் அவற்றையெல்லாம் நாங்கள் களைந்தெறிந்து உறவுகள் என்பவர்கள் முக்கியமானவர்கள். எல்லோர் மத்தியிலும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கின்ற போது சமாதானம் எங்களை நோக்கி வரக்கூடியதாக அல்லது நாங்கள் எல்லோருடனும் சமாதானமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்போம் இல்லையா?
உண்மையிலே சமாதானம் என்பது பலருக்கும் அழிவுகளை நிறுத்தக்கூடியது. அதாவது அழிவை தராது. ஒரு நாட்டுக்கிடையாக இருக்கலாம், ஒரு மனிதர்களுக்கிடையாக இருக்கலாம். அழிவை குறைக்கக்கூடிய ஒரு விடயம் என்றால் அந்த சமாதானம் என்கிற நிலைப்பாடு தான் அழிவை குறைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இந்த விடயம் நாங்கள் மதங்களினூடாக எல்லா மதங்களிலும் வலியுறுத்தப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இன மத மொழி கடந்து சாதி வேறுபாடுகளை கடந்து சமாதானம் மலர வேண்டும். அதுதான் ஒவ்வொருவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஒவ்வொரு மத கோட்பாடுகளும் அதைத்தான் வலியுறுத்துகிறது. நாங்கள் சமாதானம் என்கின்ற பொழுது நினைக்கின்றோம், வெறுமனே இது சமாதானமாக இருப்பதனால் என்ன பயன், அல்லது இதனால் என்ன நலம், அல்லது இதனால் என்ன கிடைக்க போறதுன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த சமாதானத்தின் வழியே தான் நாங்கள் பல விடயங்களை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எப்பொழுதுமே வந்து பிரச்சனை, சண்டை, யுத்தம் என்று சொல்லி நாடுகளுக்கு இடையிலான எல்லை போர் பதற்றம் என்று சொல்லி எல்லாம் இருக்கின்ற பொழுது அது ஏதோ ஒரு விதத்திலே வந்து எங்களுக்கு ஆபத்தை தரக்கூடியது தான் இருக்கும். இன்று உலக நாடுகளில் யுத்தம் நடக்கிறது என்றால் அங்கே இருக்கின்ற அவர்களுடைய அந்த என்ன சொல்வது, தங்களுடைய ஆக்கிரமிப்புகளை வெளிக்கொண்டு வர வேண்டும், அல்லது தங்களுடைய சட்டத்திட்டங்களை தாங்கள் சொல்வதை மற்றவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு வருகின்ற பொழுதுதான் அது தவறாக வழிநடாத்துகின்ற ஒரு விடயமாக மாறும். சமாதானம் என்கின்ற போர்வை குலைக்கப்படும். ஆகவே இதை நாங்கள் எங்கே இருந்து வளர்த்தெடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய இளம் சமுதாயம், இன்று வளர்ந்து வருகின்ற சமுதாயம், சிறுவர்கள், இவர்கள் மூலம்தான் இந்த சமாதான விடயங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கும். முதலில் அவர்களுக்கு, சிறுவர்களுக்கு இந்த சமாதானம் தொடர்பான பாடல்கள் இருக்கிறது, பல பாடல்கள் இருக்கிறது இல்லையா? பள்ளிக்கூடங்களிலே அல்லது மத ஸ்தலங்களிலே வந்து இது தொடர்பான விடயங்கள் இருக்கின்ற பாடல்களை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சிறு வயதிலிருந்து நாங்கள் அந்த குழந்தைகள் சண்டை பிடிப்பதை சொல்வார் விடுப்பு பார்ப்பது போன்று இல்லாமல், அல்லது அதை ரசிப்பது போன்று இல்லாமல், நாங்கள் குழந்தைகள் சிறு வயதிலிருந்து பிடிக்கின்ற சண்டைகளை பார்த்து ரசிக்காமல் சிறுபராயத்திலிருந்து அவர்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக அவர்களை சமாதானமாக்க வேண்டிய ஒரு விடயமாக நாங்கள் அவர்களை கொண்டு வர வேண்டும். ஒரு பிள்ளை இரண்டு அடிபடுகிறது ஒரு பொருளுக்காகனா அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்திருந்து இந்த பொருளை வைத்து விளையாடுங்கள். அதுதான் அந்த பெற்றோருடைய ஆரம்ப படிப்பினையாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தை நாங்கள் அவர்களுக்கு சிறு வயதிலே வந்து சண்டை சச்சரவை நிறுத்தி எப்படியெல்லாம் சமாதானமாக இருக்க வேண்டும். ஒரு அண்ணன் தங்கைக்கு இடையிலே ஒரு பிரச்சனை வந்தால் அம்மா அண்ணன் பக்கமும் சாரக்கூடாது, தங்கச்சி பக்கமும் சாரக்கூடாது. அம்மா இரண்டு பேருக்கும் பொது நிலமாக இருந்து அண்ணாவுக்கு என்ன சொல்ல வேண்டும், தங்கச்சி சிறு பிள்ளை தானே, விட்டுக் கொடுங்கள், அவர் விளையாடி போட்டு உங்களுக்கு இந்த பொருளை தருவார் என்று அன்பாகவும் பண்பாகவும் சமாதானமாக அந்த பேச்சுவார்த்தை எடுத்தால் சில வேளை அந்த பிள்ளை யோசிக்கும், என்னுடைய அண்ணா தானே, சரி நாங்கள் அண்ணாவுக்கு கொடுத்து விடுவோம் என்ற ஒரு எண்ணத்தில் வரும். அல்லது அண்ணா நினைக்க வேண்டும், தங்கச்சி தானே, சிறு பிள்ளை தானே, அவருக்கு கொடுப்போம் என்கின்ற அந்த சிறு பராயத்திலிருந்து பிள்ளைகளுக்கு இந்த நல்ல எண்ணத்தை, சமாதானம் என்கிற அந்த விடயத்துக்கு ஒத்த நல்ல எண்ணத்தை, சுமூகமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவ்வளவு அவர்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது இந்த வளர்ப்பு விதம் என்று சொல்வார்கள் தானே, எப்படி பெற்றோர்கள் உங்களை வளர்த்திருக்கிறார்கள் என்பது நாங்கள் நடந்து கொள்கின்ற விதத்திலும் எங்களுடைய நண்பர்களுடைய சேர்க்கையை பொறுத்தும் தெரியும் என்று சொல்வார்கள். ஆகவே எங்களுடைய நடத்தையில் மாற்றம் பெற வேண்டுமாக இருந்தால் சிறுபராயத்திலிருந்து பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வந்து சாந்தி சமாதானம் என்று நாங்கள் சொல்கிறோம் தான் இன்றைய காலத்தில் அந்த சமாதானத்தை அதிலே அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்வார்கள். ஆனால் இன்று நாங்கள் குழந்தைகளிடையே வன்முறைகளைத்தான் அதிகமாக கட்டவிழ்த்து விடுகிறோம். குழந்தைகள் முன்னிலையில் அவர்கள் ஏதாவது கேட்டால் நாங்கள் அதட்டுகிறோம், விரட்டுகிறோம், அடிக்கின்றோம். அவர்களை கொடுமைப்படுத்துகின்ற பல காட்சிகள் சிறுவர்களை எல்லாம் நாங்கள் அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படியான விடயங்கள் இந்த சமூகத்திலே அவர்களுக்கு இருக்கின்ற பயம் அற்று போகும். இப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார், நான் இப்படி இருப்பவர்களை அடக்க வேண்டும் அல்லது இவர்களுக்கு நான் பாடம் புகட்ட வேண்டும் என்று சிறுவர்கள் மனதிலே வீணாக அவர்களுக்கான எண்ணங்களை நாங்கள் சித்தரித்து விடுகின்ற பொழுது, தவறான எண்ணங்களை வளர்த்து விடுகின்ற பொழுது, அல்லது ஒரு மனிதர்களை வந்து கொடுமையாளர்களாக காட்டிக்கொள்கின்ற பொழுது அவர்களும் என்ன செய்வார்கள், சமூகத்தில் வளர வளர அவர்களுக்கும் அந்த எண்ணம் தலை தூக்கும். இவர்களை பழி வேண்ட வேண்டும், இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், இவர்கள் எனக்கு அடித்தவர்கள், இவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் வளர்கின்ற பொழுதுதான் நாட்டிலே வந்து என்ன நடக்கிறது என்றால் மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக சிறு பராயத்திலிருந்து குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களாக அவர்களுக்கு ஒரு உண்மைத்தன்மையான நேர்மையான நல்ல கற்றல் விடயங்களை, நல்ல செயற்பாடுகளை, அன்பு என்கின்ற விடயங்களை நாங்கள் விதைக்கின்ற பொழுது, ஒழுக்கம் என்கிற நெறிகளை கடைபிடிக்கின்ற பொழுது அவை நிச்சயமாக அந்த குழந்தைகள் இந்த சமூகத்தில் வளர்ந்து வருகின்ற பொழுது நல்ல நெறி உள்ளவர்களாக, நல்ல நெறிமுறைக்குட்பட்டு வாழ்ந்தவர்களாக, வளர்ப்ப வளர்பவர்களாக அமைந்து அவர்கள் பிற்காலத்தில் இந்த நாட்டுக்கு ஒரு தலைவர்களாக வருகின்ற பொழுது, அல்லது நாட்டுக்கு ஒரு பொறுப்பாக வருகின்ற பொழுது, அல்லது ஒரு நல்ல ஒரு செயலிலே இறங்குகின்ற பொழுது அவர்களும் இந்த சமாதானத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் எனது நண்பன் குணந்துஷன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.